அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Mymaa Yummy's kitchen. இன்றைக்கி நான் பண்ண சமையல் பார்த்திங்கன்னா மண்பானையில் பண்ணியிருக்கேன். மண்பானை வாங்கி அப்படியே இருந்துச்சு. சரி இன்றைக்கி வந்து மண்பானையில் வந்து சமையல் பண்ணலாம் அப்படின்ட்டு இன்றைக்கி மண்பானை ஃபுல்லாக நான் வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். கரெக்டாக எனக்கு வந்து குழம்பு வைக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் சோறு பொங்க, அப்புறம் வந்து ஏதாவது கிரேவி ஏதாவது வைக்கிறதுக்கு கரெக்டாக மூணு மண்பானை இருந்துச்சு. அதனால் மூணையும் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கடைக்கு போயிட்டு நெத்திலி மீனும் நண்டும் வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்போ அதுக்கு தேவையானது எல்லாமே பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். நெத்திலி மீன் வந்து பொரிக்கிறதுக்கு மசாலா தடவி வச்சுருக்கேன். நண்டு பார்த்திங்கன்னா சரியாக அரை கிலோ அளவுக்கு இருக்கும். மீடியமான நண்டு தான், ரொம்ப பெரிய நண்டுலாம் இல்லை. சரி கோல்டு ஜாஸ்தி இருக்குது, இன்றைக்கி நண்டு கிரேவி வச்சிடலாம் அப்படின்னு நெத்திலி மீனோட நண்டு வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ இதுக்கு தேவையானது எல்லாமே பார்த்திங்கன்னா கட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கிறேன். நார்மலாக எப்பவும் போல் தான் சமையல் பண்ணணும்னு பார்த்தேன். சரி மண்பானையை பார்த்தோன்னு இன்றைக்கி அதில் பண்ணிடலாம் அப்படின்னு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ சமையல் ஆரம்பிச்சிடலாம். மொதல் வேலையை பார்த்திங்கன்னா ஒலை வைக்கணும். நார்மலாக எப்போவுமே பார்த்திங்கன்னா சில்வர் பாத்திரம் அப்படி இல்லைன்னா அலுமினிய பாத்திரத்தில் தான் நான் வந்து சோறு பொங்குவேன். அதில் வந்து அரிசியை கழுவிட்டு அப்படியே தண்ணி ஊற்றி வச்சுருவேன். இன்றைக்கி மண்பானையில் பண்ணுறதுனால ஃபஸ்ட்டு வந்து தண்ணி வந்து கொதிக்க வச்சிடலாம், அதுக்கப்புறம் வந்து அரிசி கழுவி போட்டுடலாம் அப்படின்னு மண்பானையில் தண்ணி ஊற்றி நான் வந்து அடுப்பில் வச்சுருக்கேன். இது வந்து நல்லா சூடாகணும். இது கொதிச்சதுக்கப்புறமா அரிசியை கழுவிட்டு இதில் வந்து சேர்த்துக்க போகிறேன். அடுத்த வேலையாக நண்டை வந்து கிரேவி வைக்கணும். அதுக்கு வந்து கொஞ்சம் சின்ன மண்பானை இருந்துச்சு, அதை வந்து எடுத்து வச்சுருக்கேன். பானையை அடுப்பில் வச்சுட்டு ரொம்ப சூடு பண்ணிடக்கூடாது. ஓவர் ஹீட் ஆயிடுச்சுன்னா பானை வந்து வெடிப்பு விட்டுரும். அதனால் சூடாகிறதுக்கு முன்னாடி நான் வந்து எண்ணெய் சேர்த்துருக்கேன். நான் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நண்டு கிரேவிக்கு இந்த நல்லெண்ணெய் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் வந்து சூடானதுக்கப்புறமா வெங்காயம் சேர்க்கணும். நான் வந்து ஒரு பெரிய பல்லாரி வந்து ஒன்றே ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு காரத்துக்கு வந்து ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ இது எல்லாமே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வதங்கணும். வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு சேர்க்கணும். நான் வந்து ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா இருந்துச்சுன்னா அதுவும் சேர்க்கலாம். நான் இன்றைக்கி வந்து கரம் மசாலா எதுவுமே சேர்க்கல, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மட்டும் சேர்த்துருக்கேன். சேர்த்து இஞ்சி பூண்டு நல்லா வாசனை வந்ததுக்கப்புறமா தக்காளி பழம் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கணும். நான் வந்து அரைச்சிட்டேன். நான் முழுசாக போட்டேன் அப்படின்னா வதங்கிறதுக்கு டைம் ஆகும். அதனால் அரைச்சிட்டோம் அப்படின்னா கிரேவி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல பெரிய தக்காளி பழம் பழுத்ததை பார்த்து அரைச்சி சேர்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து மல்லித்தூள் எடுத்திருக்கேன். அதாவது தனியா பொடி ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியா பொடி, அப்புறம் மிளகாய் தூள், மஞ்சள் தூள், இது மூணையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன். இதையும் சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா நண்டு இது க்ளீன் பண்ணி வச்சுருந்தையும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக உப்பு. இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு நான் வந்து லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன் அடுப்பை. இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நண்டு அந்த மசாலாவோடு சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். நண்டில் மசாலா எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா நல்லா ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். நிறைய ஊற்றிட்டோம் அப்படின்னா குழம்பு மாதிரி ஆயிரும். அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அப்படியே மூடி வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு பத்து நிமிஷத்தில் பார்த்திங்கன்னா நல்லா வேக ஆரம்பிச்சிடும். இந்த சைடு பார்த்திங்கன்னா உலை நல்லா கொதிச்சிட்டுன்னு சொல்லி ஆஃப் பண்ணியே வச்சுருந்தேன். அதை வந்து மறுபடியும் ஆன் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து அரிசி வந்து நான் கழுவி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன்.
மதியத்துக்கு பார்த்திங்கன்னா அரை கிலோ அளவுக்கு தான் அரிசி போடுவேன். அதே பார்த்திங்கன்னா ஆறு பேர்கிட்ட வரும். இந்த பானையில் பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்துருந்துச்சு அரை கிலோ அரிசிக்கு. இப்போ அரிசி எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறமா இதுக்கு வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். நான் வந்து கல் உப்பு சேர்த்துக்கிறேன். எப்போவுமே சோறு பொங்குறதுக்கும் குழம்புக்கும் பார்த்திங்கன்னா கல் உப்பு தான் ஜாஸ்தி சேர்த்துக்குவேன். பொரியல் ஏதாவது மீன் சிக்கன் பொரிக்கணும் அப்படின்னா தூள் உப்பு சேர்த்துக்குவேன். மண்பானையில் இன்றைக்கி உல வச்சதுனால தண்ணி கொதிக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் லேட்டானுச்சு. அரிசி போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சீக்கிரமாக பொங்கிருச்சு. ஏன்னா பானையில் வந்து நல்லாவே சூடு நிற்கி, அதனால் சீக்கிரமாக அரிசி வந்து வேக ஆரம்பிச்சிட்டு, இந்த பக்கம் நண்டு கிரேவிக்கு வந்து நல்லா வாசனை வர ஆரம்பிச்சிட்டு, ஆனால் இன்னும் கொஞ்சம் நேரம் வேகணும். அதனால் இதை ஒரு கிண்டி கிண்டி விட்டுட்டு மூடி வச்சுட்டு அப்படியே லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும் அப்படின்னு வச்சுட்டேன். இப்போ வந்து அரிசி வந்து வந்துட்டுருக்கு, நண்டும் வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. இப்போ வந்து குழம்பு தாளிச்சிடலாம் அப்படின்னு அதுக்கு வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். எப்பவுமே பார்த்திங்கன்னா மண் சட்டி வாங்கி வச்சுருந்தேன் குழம்பு வைக்கிறதுக்கு. இன்றைக்கி வந்து அது யூஸ் ஆகிட்டு இப்போ மண் சட்டியில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி எண்ணெய் ஊற்றாமே வச்சுட்டோம் அப்படின்னா ஓவர் ஹீட்டில் வந்து கிராக் விட்டுரும். அதனால் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடாகிறதுக்குள்ளே பார்த்திங்கன்னா அரிசியும் பார்த்திங்கன்னா அப்பப்போ கிண்டி விட்டுட்டு எல்லாம் ரெடி ஆகிட்டான்னு அப்பப்போ செக் பண்ணிகிட்டே இருந்தேன். ஏன்னா மண்பானையில் வச்சுக்கிறதுனால கொஞ்சம் பயமாகவே இருந்துச்சு, ஏதாவது அடி பிடிச்சிருமோ அப்படின்னு. அதுவும் மண்பானையில் வச்சு சமையல் பண்ணும்போது எனக்கே பார்த்திங்கன்னா கொஞ்சம் புதுசாக தெரிஞ்சிச்சு. அல்ஹம்துலில்லாஹ், பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. இன்றைக்கி ஃபுல்லாகவே இந்த மண்பானையில் பண்ணுறோம் அப்படின்னு. இப்போ வந்து எண்ணெய் சூடாகிட்டு இதில் வந்து கடுகு, உளுந்தம்பருப்பு, சீரகம், சோம்பு, வெந்தயம் இது எல்லாமே பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன். அதையும் சேர்த்துக்கிறேன். இன்னும் வந்து நண்டு அங்கே வந்து ரெடி ஆயிடுச்சு. பார்த்தாலே தெரியும் கலர் அப்படியே மாறிடுச்சு. டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா உப்பு எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு. காரம் வந்து கம்மியாக தான் வச்சுருந்தேன். நான் ரொம்ப காரமாகிட்டு அப்படின்னா என் பிள்ளைங்க சாப்பிட மாட்டாங்க. அதனால் இதோட பார்த்திங்கன்னா ஸ்டவ்வையும் ஆஃப் பண்ணிட்டேன். லாஸ்ட்டாக கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலை இதையும் போட்டுட்டு அப்படியே வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா சூப்பராக ஆகிடும். இப்போ இந்த சைடு பார்த்திங்கன்னா எல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா வெங்காயம் சேர்த்துருக்கேன். வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து நல்லா வதங்கணும். வெங்காயம் எல்லாம் சேர்த்து நல்லா வதங்கி கலர் மாறினதுக்கப்புறமா ஒரு கிண்ணத்தில் கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கிறேன். எப்போவுமே எங்கள் வீட்டிலலாம் எங்கள் அம்மா வந்து மீன் குழம்பு கடைசியாக தாளித்து ஊற்றும். இப்போ அதுக்குன்னு மெனக்கெட்டு தாளிக்க வேண்டியதில்லை. ஏன்னா கொஞ்சமாக எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா கடைசியாக ஊற்றிக்கலாம் அப்படின்னு. இப்போ இதில் வந்து பொடி கத்திரிக்காய் வந்து என்கிட்ட இருந்துச்சு கொஞ்சம், அதையும் சேர்த்துருக்கேன். ஏன்னா நெத்திலி மீனுக்கு கத்திரிக்காய் சேர்த்தா நல்லாயிருக்குமே அப்படின்னு இப்போ தான் அதை வந்து கட் பண்ணி தண்ணியில் போட்டிருந்தேன். அதனால் நாலே நாலு கத்திரிக்காயும் சேர்த்துட்டு மிளகாய் தூள், மஞ்சள் தூள் எல்லாம் சேர்த்து லைட்டாக வதக்கி எடுத்துக்கிறேன். சமையலுக்கு முக்கால்வாசி பார்த்திங்கன்னா தக்காளி பழம் சேர்க்கும்போது அரைச்சி தான் சேர்த்துக்குவேன். அப்போ தான் பார்த்திங்கன்னா நல்ல கிரேவி மாதிரி இருக்குமா, டேஸ்ட் நல்லாயிருக்கும். முழுசாக போட்டோம் அப்படின்னா அதை வந்து நம்ம எடுத்து தான் வைப்போம், சாப்பிட மாட்டோம். அதனால் எதுக்கும் பார்த்திங்கன்னா ஒரு தக்காளி பழம் வந்து அரைச்சி சேர்த்துட்டேன். இப்போ குழம்பு மசாலா வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இந்த மசாலா பார்த்திங்கன்னா ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடி நான் வந்து இதுக்கு முன்னாடி அந்த வீட்டில் இருக்கும்போது அரைச்சிருந்தேன்ல, அந்த மசாலா தான். இன்னும் காலி ஆகலை, அந்த மசாலா தான் சேர்த்துருக்கேன். இது வந்து மீன் குழம்புக்கு தனியாக, கறி குழம்புக்கு தனியாக அந்த மாதிரி மசாலா திரிச்சிருப்பேன். லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் வேணுன்னா செக் பண்ணிக்கோங்க. இப்போ கத்திரிக்காய்க்கு தண்ணி ஊற்றியாச்சு. இது வெந்ததுக்கப்புறம் புளி ஊற்றிக்கலாம். இதுக்கடையில் பார்த்திங்கன்னா சோறு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் விட்டோம் அப்படின்னா ரொம்ப குழஞ்சிரும். அதனால் இதோட நான் வந்து சோறை வந்து வடிச்சுக்கிறேன். மண்பானையில் வடிக்கும்போது கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. நார்மலாக நம்ம அலுமினிய பானையில் வடிக்கிற மாதிரி சட்டுன்னு கொண்டு வச்சிடக்கூடாது, ஏன்னா உடஞ்சிருச்சுன்னா வம்பாக போயிடும் அப்படின்னு கொஞ்சம் பொறுமையாகவே நான் வந்து வடித்து எடுத்துக்கிட்டேன்.
வடித்ததுக்கப்புறமா ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா அரிசி வந்து கொஞ்சம் உதிரி உதிரியாக இருக்கும். ரொம்பவும் பருக்கையாக இருக்காது, ரொம்பவும் குழையாது, நம்மள சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும். அதனால் ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் அடுப்பில் வச்சுட்டு எடுத்துட்டேன். இப்போ வந்து சோறு பொங்கியாச்சு. அதுக்கப்புறம் வந்து நண்டு கிரேவி ரெண்டுமே ஃபஸ்ட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ மீன் குழம்பு வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. கத்திரிக்காய் வந்து வெந்துருச்சு. ஒரு பத்து நிமிஷம் கொதிச்சா போதும். அதுக்கப்புறம் வந்து புளி சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டே புளி சேர்த்துட்டோன்னா வேகிறதுக்கு ரொம்ப லேட் ஆயிரும். அதனால் இப்போ வந்து புளி வந்து கொஞ்சம் கரைச்சி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு தேங்காய் வந்து பூண்டு சேர்த்து அரைச்சி வச்சுருந்தேன். அதையும் சேர்த்து தேவையான தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுட்டு கடைசியில் வந்து மீன் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வந்து மீன் குழம்புக்கு வந்து தேங்காயெல்லாம் ஊற்றியாச்சு. இப்போ இது கொதிக்கணும். அதுக்கு இடையில பார்த்திங்கன்னா மீன் பொரிக்கிறதுக்கு வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஒவ்வொரு வேலையாக நான் வந்து இன்றைக்கி டக்கு டக்குன்னு முடிச்சிடலாம் அப்படின்னு அடுத்தடுத்து முடிச்சிட்ருக்கேன். இல்லைன்னா மீன் பொரிக்கிறது பார்த்திங்கன்னா எல்லா வேலையும் முடிச்சு கடைசியில் தான் ரெடி பண்ணுவேன். அதனால் இன்றைக்கி கையோட மீனையும் பொரிச்சிட்டோம் அப்படின்னா வேலை முடிஞ்சிடும். இப்போ நெத்திலி மீன் மசாலா தடவி வச்சுருந்ததை நான் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு அப்படியே லோ ஃப்ளேமில் வச்சுருக்கேன். ஏன்னா நெத்திலி மீன் வந்து உடஞ்சிரும் சீக்கிரமாக. அதனால் லோ ஃப்ளேமில் தான் வச்சு பொரிக்க போகிறேன். இப்போ நெத்திலி மீனுக்கு குழம்புல உள்ள மசாலா எல்லாம் செக் பண்ணிட்டேன். காரமும் உப்பும் கம்மியாக இருந்துச்சு. அதனால் மிளகாய்த்தூளும் கல் உப்பும் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து நெத்திலி மீன் சேர்த்துடலாம். நெத்திலி மீன் சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷத்தில் பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வெந்துடும். பெரிய மீன் தான் நம்மளுக்கு லேட்டாகும். சின்ன மீன் அப்படிங்கிறதுனால சீக்கிரமாக வெந்துடும். இப்போ மீன் எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. சின்ன மீனுங்கிறதுனால சீக்கிரமாக வெந்துடும். ஒரு பத்து நிமிஷம் ஆகட்டும். இப்போ நெத்திலி மீன் பார்த்திங்கன்னா நல்லா பொரிஞ்சிட்ருக்கு. கீழே நல்லா ப்ரௌன் ஆனதுக்கப்புறமா திருப்பணும், இல்லைன்னா உடஞ்சிரும் மீன். சரியாக பத்து நிமிஷத்தில் பார்த்திங்கன்னா நெத்திலி மீன் வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து ஒரு சின்ன ஸ்பூன் வச்சு நான் வந்து கலந்து விட்டுக்கிறேன். எப்போவுமே பொடி மீன் வச்சு குழம்பு வச்சோம் அப்படின்னா இந்த மாதிரி சின்ன ஸ்பூன் வச்சு தான் நம்ம வந்து கலந்து விடணும். பெரிய கரண்டி போட்டோம் அப்படின்னா மீன் உடஞ்சிரும். இப்போ வந்து மீன் வந்துருச்சா. கடைசியில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலையும் கடைசியாக தாளித்து வச்சுருந்த அந்த கடுகு வெங்காயம் எல்லாம் சேர்த்துக்கிறேன். இது சேர்க்கறதுனால வேலை வந்து சீக்கிரம் முடிஞ்ச மாதிரி இருக்கு. இல்லைன்னா கடைசியாக அதுக்கு ஒரு மட்டும் தாளிக்கணும். இப்போ குழம்பு வந்து ஒரு பத்து நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஆஃப் பண்ணிவிட்டு நான் வந்து இறக்கிட்டேன். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நண்டு கிரேவி, அதுக்கப்புறம் சோறு பொங்கியாச்சு. அல்ஹம்துலில்லாஹ். ஸோ மீன் வந்து பொரித்து எடுத்துட்டேன். சாப்பாடு எல்லாமே ரெடியாக இருக்குது. இப்போ வந்து தட்டில் போட்டுடலாம். ஃபஸ்ட்டு வந்து சோறு போட்டுக்கிறேன். சோறு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட குழையவே இல்லை. நல்லா உதிரி உதிரியாக இருந்துச்சு. அதுவும் நல்லா சாஃப்டாக தான் இருந்துச்சு, ரொம்ப பருக்கியாகவும் இல்லை. சோறு ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நண்டு கிரேவி. நண்டு கிரேவி பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் நான் சின்ன வயசுலேருந்தே எங்கள் அம்மா வந்து நண்டு கிரேவிலாம் வச்சு கொடுக்கும். நாங்கள் எல்லாம் சாப்பிட்டு அப்படியே பழகிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பசங்களுக்கு ஹஸ்பண்டுக்கெலாம் பிடிக்காது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட வச்சு பிள்ளைங்களும் இப்போ வந்து நண்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. நண்டு சாப்பிட்றது வந்து ரொம்ப நல்லது தான். ஓவர் சளி இருந்துச்சு அப்படின்னாலும் நம்மளுக்கு வந்து கம்மியாயிரும். நண்டு ரசம் நண்டு சூப்பு வச்சு சாப்பிடும்போது ரெண்டு நாளில் பார்த்திங்கன்னா சளி அப்படியே கம்ப்ளீட்டாக குறைஞ்சிரும். எனக்கு ரொம்ப சளியாக இருந்துச்சு அப்படின்னா இன்றைக்கி வந்து நண்டை வந்து கிரேவி வச்சுட்டேன். இன்னும் கொஞ்சம் காரமாக வேணும் அப்படின்னா நண்டு கிரேவியில் வந்து மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். அப்போ வந்து இன்னும் நல்லாயிருக்கும்.
அவ்வளோதான், அல்ஹம்துலில்லாஹ். நண்டு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நெத்திலி மீன் கத்திரிக்காய் போட்டு குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நெத்திலி மீன் பொரிச்சதும் ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி பார்த்திங்கன்னா மண்பானையில் சமையல் பண்ணணும்னு நானே நினச்சி பார்க்கல, எல்லாமே அப்படியே அமைஞ்சிட்டு அல்ஹம்துலில்லாஹ். நீங்களும் இந்த மாதிரி மண்பானையில் சமையல் பண்ணியிருக்கீங்களா இல்லையா அப்படிங்கிறதையும், இன்றைக்கி நான் பண்ண சமையல் உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரியா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷால்லா அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.